இன்றைக்கு நாம் பார்க்க போவது புனர்பூச நட்சத்திரம். அதனுடைய பாடலை இப்போ நம்ம பார்க்குறோம். திருந்திய சொல் சாதுரியன் அகங்காரி விசால புயன் சிக்கனத்தான் வருந்தி நெடுவழி நடப்பன் கடின மொழியான் கள்ளன் மலர்போல் கைகள் பரிந்த குணபுத்தி மான் பொய் சொல்வான் பித்தமுளன் பலருக்கு நேயன் பொருந்திய ஐந்தாம் வயதில் கால் முடமானவன் புனர்பூசத்தினானே என்று இந்த பாடலை அவர் கூறுகிறார். இந்த பாடலுடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போனோம்னா, சாதுரியமான பேச்சுடையவன். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து சாமர்த்தியமாக பேசுவாங்க. அப்படியே தனக்குத்தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. சாதுரியமான பேச்சுடையவன். தான் என்ற அகந்தை படைத்தவன். மற்றவனுக்கு எதுவுமே தெரியாது, தனக்கு தான் எல்லாமே தெரியும், நாம் தான் சிறந்த அறிவாளி அப்படின்ற அகந்தை படைத்தவன். திமிரு பிடித்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. திமிரு பிடிச்சவன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அகந்தை படைத்தவன். விசாலமான தோள்களை உடையவன். இவங்களுக்கு வந்து தோள் பட்டை நல்லா விசாலமாக அகலமாக இருக்கக்கூடியவன். அழுத்தமானவன், ரொம்ப அழுத்தமாக இருப்பாப்புல. அதாவது கடினமான ஒரு மனது உடையவன் அப்படின்னு சொல்லணும். அழுத்தமானவன். நெடுந்தூரம் நடக்கக்கூடியவன். வேக நடை, ரொம்ப தூரம் போகணும்னால் கூட அயராது நடப்பாப்புல, கொஞ்சம் கூட சோர்வு உடையாது, அந்த மாதிரி நடக்கக்கூடியவன். கடினமான வார்த்தைகளை உடையவன். பேச்சு அந்த மாதிரி இருக்கும். அவன் பேசினாலே அடுத்தவனை சாகடிக்கிற மாதிரி இருக்கும் பேச்சு. கடினமான சொல், அதாவது எப்படி அந்த மாதிரி பேச முடியும் அடுத்தவன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு வார்த்தைகள் வெளியில் வரும். அதுக்கு தான் கடினமான பேச்சுடையவன் அப்படிங்கிறான். கள்ளன், கள்ளன்னா திருடன், திருட்டு குணம் படைத்தவன். எப்படியாவது நம்ம எதையாவது திருடிடணும், அங்கிட்டு திருடிடணும் இங்கிட்டு திருடிடணும்னு அந்த எண்ணத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். திருட்டு குணம் படைத்தவன், அதுக்கு தான் கள்ளன் அப்படின்னு சொல்கிறாங்க.
மென்மையான கைகளை உடையவர். இவருடைய கை வந்து மென்மையாக இருக்குமா, பிஞ்சு மாதிரி இருக்குமா, கடினத்தன்மை இருக்காது. இரக்க குணமுள்ளவன். மற்றவர்களை பார்த்து இரக்க குணம், ஆஹா பாவம் அவளுக்கு இதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு இரக்க குணமும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அறிவாளி, நல்ல அறிவு திறமைகள்லாம் நல்லாயிருக்கும். அறிவாளி, சிறந்த அறிவாளியாக இருப்பாப்புல. மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய புத்தி உடையவன் அறிவாளி. பொய் பேசுபவன். அப்படி அறிவாளியை அந்த புத்தி சொல்கிறப்ப அதில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பொய்யாக இருக்கும், இருபத்தஞ்சி தான் உண்மையாக இருக்கும். பொய் நிறையா பேசுவான், பேசுகிறது பூரா பொய்யாக தான் இருக்கும். ஆனால் உண்மையை பேசுகிற மாதிரி பேசுவான். அவ்வளவு பொய் பேசக்கூடிய குணம் படைத்தவன். பித்த உடம்புக்காரன். பித்த உடம்பு அவனுக்கு. எப்போ பார்த்தாலும் கிறுகிறுப்பு, மயங்க, வாந்தி, பேதி, தலைவலி, கை வலி, கால் வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலிகள் இந்த பித்த உடம்புக்காரங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ரொம்ப மோசமான உடம்பு உடையவன். ஐந்தாம் வயதில் கால் முடமாகும் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு வந்து சிறு பால்ய வயதிலேயே கால் சம்பந்தப்பட்ட வியாதி, கால் முடமாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும் அப்படின்னு இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி விளக்கமாக சொல்கிறார். இந்த நட்சத்திரக்காரர்களுடைய அமைப்பை பார்க்க போனோம்னா இவர்களுடைய மிருகம் வந்து பெண் பூனை. பெண் பூனை. பட்சி வந்து அன்னப்பட்சி. அன்னம்னா உங்களுக்கு தெரியும், பாலையும் தண்ணீரையும் தனித்தனி த பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு பட்சி தான் அன்னப்பட்சி. மரம் வந்து மூங்கில் மரம். மரம் வந்து மூங்கில், பால் இல்லாத மரம். ரஜ்ஜு வந்து தொப்புள், தொப்புள் ரஜ்ஜு. கணம் வந்து தேவம், தேவகணத்தில் பிறந்திருக்காங்க. தேவதை அதிதி, அதிதி அவங்களுடைய தேவதை வந்து அதிதி. அப்படியாக இவங்களுடைய அமைப்பு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆகாத நட்சத்திரம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரஜ்ஜு அதாவது வந்து தாலி பொருத்தம் பார்க்குறது, தொப்புள். இவங்களுக்கு வந்து ரஜ்ஜு வந்து தொப்புள். அதனால் அதே தொப்புள் உள்ள நட்சத்திரங்கள் கிருத்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி. இந்த ஆறு நட்சத்திரங்களும் ரஜ்ஜு பொருத்தம் வராது, தாலி பொருத்தம் வராது. நம்ம இந்துக்கள் சாஸ்திரப்படி மெயினாக வந்து தாலி பொருத்தம் தான் முக்கியமாக பார்ப்பாங்க. தாலி கட்டி கடைசி வரைக்கும் வாழக்கூடியவர்களா இல்லையா அப்படின்று. அதனால் இந்த தாலி பொருத்தம் இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கும் வராது. எனவே இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களை இவங்க கூட சேர்க்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது.
அடுத்ததாக மிருகத்தை பார்க்கணும். இவங்களுக்கு என்ன மிருகம்? பெண் பூனை. பூனை தான் இவங்களுடைய மிருகம். பூனைக்கு எது பிடிக்காது? எலியை பிடிக்காது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், பாம்புக்கும் எலியை பிடிக்காதுன்னு. அதே மாதிரி பூனைக்கும் எலியை பிடிக்காது. இந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த இரண்டு பேரும் எலி. இது வந்து நம்ம யோனி பொருத்தம், உடல் பொருத்தம் பார்க்குறது. ஒன்றுக்கொன்று ஒத்து வருமா அப்படின்னு பார்க்குறது தான் இந்த மிருக பொருத்தம், யோனி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இது இந்த மகம் பூரம் இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இவங்களுக்கும் உடல் பொருத்தம் ஒத்து வராது. சரி, இப்போ இவங்க வந்து தேவகணம். இந்த தேவகணத்தை மனுஷ கணத்தோடு இணைக்கலாம், தேவகணத்தோடு இணைக்கலாம், ராட்சச கணத்தோடு இணைக்கக்கூடாது. அப்படி இணைச்சோம்னா நிறையா பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் உருவாகும். எனவே தேவகணத்தை வந்து தேவகணங்களோடும் மனித கணங்களோடும் இணைக்க வேண்டும். அப்படி எந்த நட்சத்திரத்தை இணைத்தால் இவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறத பார்க்குறப்ப சிறந்த நட்சத்திரங்களாக ஒம்பது நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அது வந்து பூசம், சுவாதி, அனுசம், உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, மிருகசீரிசம், திருவாதிரை. இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து மிக பொருத்தமாக அமையும். இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களை எந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்தாலும் இவர்கள் திருமணம் செய்த நாள் முதலிலிருந்து கடைசி வரை அப்படியே உருட்டிக்கிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. சண்டை சச்சரவுகள் அதிகம் வராது. சரி, எந்த நட்சத்திரக்காரர்களோடு இவர்களை சேர்க்கக்கூடாது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராட்சச கணம், ராட்சச கணங்களை வந்து தேவகணத்தோடு சேர்க்கலாம். அமைப்புகள் நல்லா இருக்கணும். அமைப்புகள் நல்லா இருந்தால் சேர்க்கலாம். ஏதாவது கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கணும், இல்லை திரிகோணத்தில் இருக்கணும், குரு பார்வை பெற்றிருக்கணும் நட்சத்திரத்தை. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் கூடிய வரைக்கும் சேர்க்காதீங்க. அப்படி அமைப்பு பெற்றிருந்தால் ராட்சச கணங்களை சேர்க்கலாம். இந்த ராட்சச கணம் என்னென்னு பார்த்தோம்னா ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், இதெல்லாம் ராட்சச கணங்கள். கூடிய வரைக்கும் இதை ஒதுக்கிவிட்டு முதல்ல சொன்னால் ஒம்பது நட்சத்திரத்தில் ஏதாவது எட்டு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை சேர்த்திங்கன்னா வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை அப்படி யாருன்னு பார்த்தோம்னா அதிதி. அதிதிங்கிறது வந்து சப்த ரிஷி முனிவர்களான காசியப்ப முனிவருடைய மனைவி தான் அதிதி. அதனால் இவங்களுடைய காயத்ரி எப்படின்னா காசியப்ப முனிவர் காயத்ரியும் சொல்லணும், அதிதியுடைய காயத்ரியும் சொல்லணும். அப்போ தான் இதற்கு பலன் கிடைக்கும். முதல்ல வந்து காசியப்ப முனிவருடைய காயத்ரி. ஓம் சர்வசாஸ்திரார்த்த தாய வித்மகே ஆத்மயோகாய தீமகி தன்னோ காஷ்யப்ப பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அதிதியினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் மகாதேவ்யை சவித்மகே ஆத்ம காஷ்யப்ப பத்னியை சதீமகி தன்னோ அதிதி பிரஜோதயாத் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு முறை, பல முறைகள் சொல்லலாம், உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் நாவினிலே இந்த காயத்ரியை ஒலிக்க விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். வணக்கம்.